ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நல்லா இருப்பீங்க. வழக்கம் போல் நைட்டு எத்தனை மணி? பத்து நாற்பதாவது. நான் கடையை பத்து மணிக்கு அடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் வீடியோவில் அந்த ஃபேனை பற்றிலாம் போட்டிருந்தேன்ல, ஃபேனை வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, தீஞ்ச வாடை எடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபேனை வந்து சரி பண்ணிடலாம், அதாவது தம்பி கொடுத்த ஃபேனை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நாலு பேர்கிட்ட விசாரித்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த தீஞ்சு போன ஃபேன், அதாவது காயில் போயிடுச்சுன்னா உங்களால் மறுபடியும் காயில் போட முடியும், அதுக்கு வந்து ஒரு நானூறுலேருந்து ஒரு அறநூறுவா செலவாகும். பட் அதுக்கு வாரண்டி கிடையாது. அது ஒரு வாரத்துலேயோ இல்லை ஒரு மாசத்துலையோ இல்லை மூணு மாசத்துலையோ இல்லை ஒரு வருஷத்துலையோ அது புட்டுக்கிட்டு போயிடும் அப்படின்னாங்க. ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன், முடிவை மாற்றிட்டேன். புதுசாக ஒரு ஃபேனை வாங்கியாச்சு. அந்த ஃபேனை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நல்ல விஷயங்களை இந்த வீடியோமா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஃபேனோட டப்பா இங்கே இருக்குது, அதுக்குள்ளேயும் தூக்கி ஸ்லாப்பில் கடத்திட்டாங்க, ஃபேனை மாட்டிட்டாங்க. ஸோ அந்த டப்பாவை எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த டப்பாவை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சில விளக்கங்களை கொடுக்கணும் கண்டிப்பாக. இதை பெட்ரூமுக்குள்ளே வச்சுட்டு நான் கொடுக்குறேன். என்ன கம்பெனினா கிராம்டன் ஹை ஸ்பீடுன்னு போட்டிருக்கு, ஹெச்எஸ் ஒன் ஸ்டாரு. ஸோ வேறு என்னெல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, ஏர் டெலிவரி ரஸ்ட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, பின்னாடி எல்லா விஷயங்களும் போட்டிருக்காங்க. ஒன் ஸ்டார்னா என்ன, எவ்வளோ ப்ரைஸு, டூ ஸ்டார்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. என் பொண்ணு வேற இதை காட்டுங்க இதை காட்டுங்க அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, குட்டி பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காடா? உனக்கு பிடிச்சிருக்காது? உனக்கு பிடிச்சிருக்கா? சரி. ஸோ இந்த ஃபேனை பற்றி நான் உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸை ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஃபேனை பார்த்துருங்க. ஃபேனு வந்து மேலே மாட்டியாச்சு. இதுதான் அந்த ஃபேன், ப்ரௌன் கலர். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலர் ப்ரௌன் கலர். ஏன்னா இதில் வந்து டஸ்ட் பட்டாலும் தெரியாது. அடுத்து ஃபேன் வாங்க நான் போகலை, என் வீட்டில் இருந்து போனாங்க. ஸோ ஒரு மூணு படங்களை காட்டினாங்க, மூணு மாடல் உள்ள ஃபேனை காட்டினாங்க. அதில் ஒரு ஃபேன் வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா, இதே கிராம்டனில் தான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நூறு, அதுக்கப்புறம் மூவாயிரத்தி சம்திங் எல்லாம் காட்டினாங்க. பட் ஃபைனலி ஓகே பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி நூறில் உள்ள ஃபேன். அப்புறம் டிஸ்கவுண்ட் போக ஒரு ரெண்டாயிரம் ரூபா, சரிங்களா? ஸோ இந்த ஃபேனோட sponsor my brother, sponsored by my brother. அதுக்கப்புறம் இந்த ஃபேனை மாட்டினது ஹாஜா மைதீன் ராவுத்தர், my moms, அவரே மாட்டிட்டார் செலவில்லாமல், சரிங்களா? இப்போ தான் கடையை அடைச்சிட்டு வந்தேன். என் குட்டி பொண்ணு ரெடியாக இருக்கா, ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியே கூட்டு போங்கன்ட்டு. என்ன செய்ய, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும், பழக்கமாயிருச்சு பிள்ளைக்கு. கூட்டு போ கூட்டு போன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. ஸோ அதனால சாப்பிட்டுட்டு பிள்ளைய கூட்டு போகணும். அப்படி தானே தங்கம், வெளியே ரவுண்டிங் போகணும்ல, போகணுமா? நம்ம பைக்கில் போகணும்ல, என்ன வைக்கம். சர்மி, இந்த ஃபேனுக்கு எதுவும் வாரண்டி கொடுத்தாங்களா? ரெண்டு வருஷம் வாரண்டியா? பில்லுலாம் வச்சிருக்கியா? சரி ஓகே. இந்த ஃபேனுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. எங்கள் வீட்டில் எங்கே போய் எடுத்தாங்கன்னா இந்த கடையில் தான் போயிட்டு எடுத்தாங்க, தென்காசியில் விசாகா ட்ரேடர்ஸ். இங்கே தான் ஃபேன் எடுத்துச்சு. ஸோ அதுக்குண்டான பில்லு, வாரண்டி பேப்பர் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. ஸோ ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஏதாவது சம்பவம் நடந்துச்சு அப்படியே தூக்கிட்டு போயிட வேண்டியதான். இதையும் கையில் எடுத்துகிட்டு போகணும். ஸோ மக்களே, ஃபேனை வாங்கும்போது என்றைக்குமே வாரண்டி கொடுத்தாங்கன்னா அந்த வாரண்டிக்கு உண்டான பில்லு எல்லாத்தையும் பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே சேஃப். இப்போ எனக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னமோ தெரில, டைம் ஆயிடுச்சு. சாப்பிட்டு மறுபடியும் வரேன், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. சர்மி, எத்தனை தோசை சர்மி?
நிறைய தோசை அடுக்கிற மாதிரி இருக்கு. ஒன்று, ரெண்டு, அப்புறம் மூணு, நாலு.
முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க.
எல்லாம் கல் தோசை மாதிரி இருக்கு, பேப்பர் தோசை மாதிரி இல்லையே. எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது எனக்கு தெரியல.
பேப்பர் ரேட்லாம் கூடிட்டு.
அப்புறம் சாம்பார் பக்கத்தில் வச்சிருக்கு. சாப்பிட்டியாம்மா? நீ சாப்பிட்டியா? சாப்பிடலையோ? புள்ள சாப்பிடலையாம? சாப்பிட்டு தங்கம். சரியா? ஃபைனலி தோசை வித்து சாம்பாரை முடிச்சுட்டு ஒரு தட்டில் சின்ன அல்வா துண்டு, இதையும் கம்ப்ளீட் பண்ணிட வேண்டியதான். சின்ன துண்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படியே உள்ளே இருக்கோம்னா அப்படியே சாஃப்டோடு உள்ளே போயிடும். சுப்பிரபாதமாக இது பெரிய நல்ல கடை கிடையாது, கேஎம் ஸ்வீட்ஸ் கிடையாது, சுப்பிரபாதம். சரி, டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். லாஸ்ட் நைட்டு தோசை சாம்பாரை வச்சு சாப்பிட்டுட்டு ஃபைனல் டச்சாக அல்வாவை கொடுத்தாங்க. அதோட நான் முடிச்சிட்டேன். இன்னைக்கு டே டூ. டே டூவில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக என் பொண்ணு மதரசாவுக்கு வருவா. மதரசாவை முடிச்சுட்டு இப்போ என் கடையில் இருக்கிறா. பாருங்க, என் பொண்ணு என் கூட டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படியே எனக்கு ரொம்ப தாகம் எடுத்துச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், எனக்கும் என் பொண்ணுக்கும் இந்த மாதிரி ரெண்டு டப்பா வாங்க போனேன். உடனே கடைக்காரர் சொல்லிட்டாரு, ஒன்று தான் கூலிங்காக இருக்குது, இப்போ தான் வந்திருக்கு சரக்கு அப்படின்னாரு. உடனே என்ன பண்ணேன், ஒன்றை வாங்கிட்டு வந்து நானும் என் பொண்ணும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. மேங்கோ ஜூஸ், அது எல்லாருக்கும் தெரியுமா? சரி, ஃபைனலாக குடிச்சிட்டு என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சுட்டேன். இந்த எங்க மறைச்சிச்சா? ஆ, எங்கப்பா தெரிய மாட்டேங்குது. சரி, எனிவே அதுக்கப்புறம் நான் சும்மா அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என் பொண்ணு ஞாபகப்படுத்துறா, எத்தா அப்படின்னா. என்னம்மா அப்படின்னா, இங்கே பாருங்க அப்படின்னா. எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, அதாவது ஜூஸ் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, ஜூஸை குடிச்சிட்டு ஃபுல்லாக குடிச்சிருவேன், குடிச்சிட்டு போய் வச்சிருவேன். அதுக்கப்புறம் என்ன செய்வேன்னா, இந்த ஜூஸில் கொஞ்சோண்டு ஜூஸ் இருக்கு பாருங்க, இருக்க தெரியுதா? இதை குடிப்பேங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீ குடிக்க போறியோ? ஆ, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆ, என் பொண்ணு என்கிட்ட வந்து பிடிக்க குடிச்சிட்டான். சரி, எனிவே நான் குடிச்சான்னா என் பொண்ணு குடிச்சான்னா. இன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கெலாம் கடை அடைச்சிட்டேன். வழக்கமாக ரெண்டரை மணிக்கு தான் கடை அடைப்பேன். பட் இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால ரெண்டு மணிக்கே கடை அடைச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, இந்த சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, இது எங்கே இருக்குன்னா, நான் மெயின் டோர் இருக்குது. மெயின் டோரை ஓப்பன் பண்ணால் அதுக்கு பின்னால் இந்த சுவிட்சை வச்சுருக்காங்க. ஸோ இந்த சுவிட்ச் வந்து thirty two amps D P one way சுவிட்சா, சரிங்களா? இந்த சுவிட்ச் இப்போ வந்து ஆனில் இருக்குது, லைட் எரியுது. ஆனால் இதுக்கு முன்னாடி லைட் எரியலை. சப்போஸ் நான் இதை ஆஃப் பண்ணேன்னா கிச்சன் ரூமில் இருக்கக்கூடிய அந்த ஒரு போர்ட்டு வந்து கனெக்ஷனே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ திடீர்னு லைட் எரியறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை இந்த thirty two amps D P one way சுவிட்ச் வந்து ரிப்பேர் ஆயிருச்சா, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது அப்படி கிடப்பில் இருக்குது. எலக்ட்ரிஷனை கூட்டு வந்து இதை காட்டணும். அடுத்து நேற்று ஃபேன் வாங்கி போட்டேன். அந்த ஃபேனில் ஒரு பிரத்யேகமான மாடல் கொடுத்துருக்காங்க விங்ஸில். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த விங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் தெரியுதா? பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரு லைன் தெரியுதா? சாதாரணமாக இந்த விங்ஸில் பார்த்தீங்கன்னா லைன் தெரியாது. ஆனால் இந்த ஃபேனில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அமைப்பை செட் பண்ணி விட்ருக்காங்க. அதாவது விங்ஸ் வந்து கொஞ்சம் பெண்ட் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கேட்டதுக்கு இந்த ஃபேன் வந்து நல்லாயிருக்கும், காற்று அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சேல்ஸ்மேன். ஸோ நான் ட்ரை பண்ண அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு கிடைக்கல. பட் இது ஹை ஸ்பீடு ஃபேன் அப்படின்னாங்க. ஓகே, ஃபிட் பண்ணியாச்சு. ரெண்டு வருஷம் வாரண்டி வேறு இருக்குது, பார்க்கலாம். என் குட்டி பொண்ணு, லாஸ்ட் பொண்ணு கடைக்கு வந்தா. வரும்போதே என்ன பண்ணான்னா கையில் கேரட்டோட வந்தான். எனக்கு கேரட்னா ரொம்ப பிடிக்கும், என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும் கேரட்டு. வீட்டுக்கு இப்போ வந்தேன் பாருங்களேன், அந்த கேரட்டை எங்கே போட்டிருக்கான்னு பாருங்க. இங்கே போட்டு போயிட்டா என் பொண்ணு, குட்டி பொண்ணு. இதை சாப்பிட்ற வேண்டியதான். அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு ஒன்றும் ரெடி பண்ணலை, வெளியே போயிட்டாங்க. ஸோ அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணிட்டாங்க வீட்டில். ஒரு தூக்கு சட்டியில் என்னமோ இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்துருவோமா? எள்ளு துவையல். அதுக்கப்புறம் பாருங்க, சிக்கனு பொரிச்சது ஒரு பீஸு, உள்ள ஒரு முட்டை இருக்கு. ரைஸு என்ன ரைஸுன்னு தெரியல, puliyodharai மாதிரி இருக்கு. ம் காம்பினேஷனே சரியில்லையே. இதுவும் இதுவும் இதோட காம்பினேஷன் இல்லை. இதுதான் பெஸ்ட் காம்பினேஷன். எனிவே இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். தூக்குச்சட்டியில் இருக்கக்கூடிய சாப்பாடை தட்டில் அழகா செட் பண்ணிட்டேன். பார்த்துக்க மக்களே, எள்ளு துவையல், முட்டை, ஒரு சின்ன லெக்கு, ரெண்டு குட்டி பீஸு. ஸோ இதுதான் இன்றைய மதிய சாப்பாடு. அப்படியே கொண்டு போயிட வேண்டியதான். கொண்டு போய் உட்காந்து சாப்பிட்ருவோம். பசி பயங்கரமாக எடுக்குது. சாப்பிட்டுட்டு லைட்டாக பாயை விரித்து படுத்தேங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் லைட்டாக ரெஸ்ட் எடுப்பேன்ட்டு அப்படியே தூங்கிட்டேன். இதுக்கு மேலே தூங்கினோம்னா கடையை திறக்க முடியாது, ஜாமான் வாங்க முடியாது. அதனால் எழுந்திரிச்சிட்டேன். வெளியே வேற கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது இந்த இடம். மழை பெஞ்சி பாசி பிடிச்சிருக்கு. ஸோ இந்த இதை மறுபடியும் நான் ஹைலைட் பண்ணுறேன். இதை பற்றி நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். மழை வந்துச்சுன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய வரும். வந்ததுன்னா இதோட மடை பாருங்கள், ரொம்ப சின்னதாக இருக்கா. ஸோ மெதுவாக தான் போகும். அப்படி மெதுவாக போகும்போது தண்ணி ஃபோர்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு, மெதுவாக போகுது. அப்புறம் இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி கெட்டிடும். இது வரைக்கும் கெட்டிடும். கெட்டுச்சுன்னா அங்கே பாருங்க, உள்ளே போகக்கூடிய வாசலோட அந்த இது பாருங்க, திண்டு பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்கா. அப்படியே உள்ளே போயிருங்க. ஒரு நாள் அப்படித்தான் என்ன பண்ணிட்டோம், எந்த வித செட்டப்பும் பண்ணாமல் போயிட்டோம். தண்ணி நிறையா வந்துச்சு, உள்ள மெதுவாக போச்சு, உள்ளே போயிடுச்சு. ஸோ நமக்கு ஒரு பாடம், அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது என்ன ட்ரிக்குன்னா, மொட்டை மாடிக்கு போகணும். மொட்டை மாடிக்கு போயிட்டு அங்கே காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இந்த தண்ணியோட வேகத்தை குறைச்சி ஒரு செட்டப். இப்போ நான் தூங்குறேன், இப்படியே போனால் நல்லா இருக்காது. ஃபேஸ் வாஷ் பண்ணணும்ல, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். கிளைமேட்டு செம்மையாக இருக்குது பாருங்க, இருட்டாக இருக்குது பாருங்க. எனி டைம் மழை பெய்யும் நம்ம சைடில். பார்த்தீங்களா? இந்த இடம் தான், இந்த இடத்த சரி பண்ணணும். வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, இதை அப்படி எடுத்துட்டாங்க. இது இப்படி வச்சா தான் தண்ணியோட வேகத்தை குறைக்க முடியும், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே போயிடும் தண்ணி. இப்படி வைக்கணும். சரிண்ணா? இப்போ ஓகே, எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக உள்ளே வரும். வேகத்தை கண்ட்ரோல் பண்ணியாச்சு. நீ மழை பெய்யட்டும். இங்கே பாருங்கள், மேகமூட்டத்தை பாருங்கள், கரு கருத்து போயிருக்கு. எங்கே மழை பெய்யும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது பாருங்க, படு மோசமாக இருக்குது. அதுக்குள்ளே கடைக்குள்ளே போயிடணும் ஜாமானை வாங்கிட்டு. வீட்டில் இருந்து கடைக்கு வந்துட்டேன். கடையிலேருந்து பஜாருக்கு போக முடியல, மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பலமாயிடுச்சுன்னா எங்கேயாவது மாட்டிக்கிடுவேன். அதனால கடையில் வந்து செட்டில் ஆயிரும் சொல்லிட்டு கடையில் வந்து உட்காந்துக்கிட்டேன். வானத்தில் மேகத்தை பார்த்தேன், ரொம்ப கருத்து இருந்துச்சு. உடனே பார்த்தேன், சீக்கிரமாக வீட்டை விட்டு கிளம்பி கடைக்கு வந்தேன். அதுக்கப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், ஜாமான் வேறு வாங்கணும், ஜாமான் நான் வாங்கிட்டு வந்துடுவோம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜாமான் வாங்க போன இடத்துல கொஞ்சம் மழை பெஞ்சுது. நான் எதிர்பார்த்த அளவுக்கு மழை இல்லை. ஸோ இன்றைய வீடியோவில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பேன். இன்னும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண ஆசையாக தான் இருக்குது. வீடியோ லென்த் ஆயிருமே அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சுருக்கிக்கிட்டேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மறுபடியும் சந்திக்கிறேன். Tata, bye bye.